வணக்கம் நண்பர்களே. கடந்த வீடியோவில் TNPSC தேர்வு பற்றிய அடிப்படை விஷயங்களை பார்த்தோம். இன்று அந்த தேர்வுக்கு எப்படி தயாராகலாம் என்பதற்கான டாப் டென் டிப்ஸை பார்ப்போம். Tip one, daily time table. தினமும் குறைந்தது மூன்று முதல் நான்கு மணி நேரம் படிக்க ஒரு சரியான டைம் டேபிள் வைத்துக் கொள்ளுங்கள். Tip two, Tamil first. TNPSC தேர்வில் நூறு மார்க்குகள் தமிழுக்கு இருக்கிறது. அதனால் முதலில் தமிழ் இலக்கணம் மற்றும் இலக்கியம் படிக்க வேண்டும். Tip three, current affairs. பத்திரிகை, மாத இதழ்கள், ஆன்லைன் ரிசோர்சஸ் மூலம் தினசரி நடப்பு நிகழ்வுகளை படிக்க வேண்டும். Tip four, subject wise focus. வரலாறு, அரசியல், அறிவியல், கணிதம், ஒவ்வொரு நாளும் ஒரு சப்ஜெக்டுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். Tip five, previous year papers. முந்தைய ஆண்டு கேள்வி பேப்பர்ஸை பிராக்டிஸ் பண்ணுங்கள். கேள்வி நேச்சர் புரியும். Tip six, mock tests. Online mock test எழுதுவதன் மூலம் time management and accuracy improve ஆகும். Tip seven, revision. படிப்பதை மீண்டும் மீண்டும் ரிவைஸ் செய்ய வேண்டும். இல்லையெனில் மறந்து விடுவீர்கள். Tip eight, group study. சில சமயம் நண்பர்களுடன் குழு படிப்பு பண்ணுங்கள். டவுட்ஸ் கிளியர் ஆகும். Tip nine, health and sleep. சுகாதாரத்தை கவனியுங்கள். நல்ல தூக்கமும் ஆரோக்கியமான உணவும் முக்கியம். Tip ten, consistency. நாள்தோறும் படிக்க ஆரம்பித்தால் மட்டுமே அரசு வேலைக்கான வெற்றி உறுதி. கன்சிஸ்டன்சி தான் சீக்ரெட். நண்பர்களே, TNPSCக்கு படிக்குவது கடினம் இல்லை. சரியான திட்டத்துடன் தொடர்ந்து முயற்சி செய்தால் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். உங்க ப்ரிப்பரேஷன் எப்படி நடக்குது? காமெண்ட்ல சொல்லுங்க.